Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Malaysia வின் Kolalampur இல் இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் மோடி, Malaysia வில் தமிழர்கள் அதிகம் உள்ளதைப் போலவே தனது அரசிலும் தமிழர்கள் அதிகம் உள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவி, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். 2 நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் Malaysia வுக்கு போயிருக்கிறாங்க. நீங்க குறிப்பிட்ட மாதிரி அங்க வந்து வெளிநாடு வாழ் தமிழர்கள் மத்தியில அவங்க வந்து உரையாற்றி இருக்கிறாங்க. அவங்க சொன்ன விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னொன்னு குறிப்பிட்டாதான் இதனுடைய ஆழம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக உள்ளிட்ட கட்சிகள் பிரதமரும் சரி பாஜகவும் சரி தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாங்க, தமிழ் மொழியை புறக்கணிக்கிறாங்க, பிற மொழிகளுக்கு அதிகமாக நிதி ஒதுக்குறாங்க, தமிழுக்கு அது போல ஒதுக்குறது இல்லை அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வர்றது வழக்கம். ஆனா பிரதமரை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் வந்து தமிழை பத்தி அவர் பேசுறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். திருக்குறளை பத்தி பேசுறதையும் பார்த்துட்டு இருக்கிறோம். அது மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு Malaysia வுல நடந்திருக்கிறது. அதுல பிரதமர் அவர்கள் தமிழை பற்றி மிக உயர்வாக பேசி அது எங்களுடைய பெருமிதம் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காங்க. தமிழ் கலாச்சாரம் என்பது உலகமயமானது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீண்ட ஆண்டுகளாக Malaysia வுல ஏராளமான தமிழர்கள் வந்து வாழ்ந்துட்டு வர்றீங்க. இங்க மட்டும் கிடையாது, என்னுடைய அமைச்சரவையிலையும் நிறைய தமிழர்கள் இருக்கிறாங்க. மத்திய அமைச்சர்களான நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், எல் முருகன் இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அது மட்டும் இல்ல, குடியரசு துணைத் தலைவரான CP Radhakrishnan அவர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். தமிழ் என்பது இல்ல, அது இந்த உலகத்துக்கு இந்தியா கொடுத்திருக்கிற பரிசு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வந்து தமிழ் இலக்கியங்கள் காலத்தால் அழியாதவை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு பெருமிதமாக பேசியிருக்கிறாங்க. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.